நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் சிவலிங்கம் என்றால் என்ன என்பதை ஆகம விதிப்படி தெளிவாக பார்க்கலாம். லிங்கம் என்பதற்கு குறி என்பது பொருள். குறி என்றால் அடையாளம் காண முடியாத இறைவனை காணுவதற்கு அடையாளமே சிவலிங்கம் ஆகும். அணு உலக ஆராய்ச்சியாளர்கள் அணுவுக்கு அணுவாக எவ்விடத்திலும் விளங்கும் எலக்ட்ரானை பரிசோதித்து பார்த்ததில் பச்சை நிறமான ஒரு வட்டத்தின் நடுவில் ஜோதி துலங்க கண்டுள்ளார்கள். இப்பச்சை வடிவம் ஆவுடையினையும் ஜோதி வடிவம் சிவலிங்கத்தினையும் போன்றுள்ளனர். ஆகவே எலக்ட்ரான்ஸ் வியாபித்த உலகம் எங்கும் சிவலிங்கம் வடிவம் தோன்றுவதாலும் இறைவன் கொண்ட அரூபத் தோற்றமே சிவலிங்க வடிவம் என தெரிந்து கொள்ளலாம். லிங்கம் என்ற சொல்லை பிரிக்கலாம். லிம் என்பதற்கு உலக முடிவில் எல்லா சராச்சரங்களும் இலயிப்பதற்குரிய இடம் என்பது பொருள். கம் என்பதற்கு அவ்வாறு இலயித்த பொருள் அனைத்தும் அதிலிருந்து வெளிப்படும் என்பது கருத்து. ஆகவே லிங்கம் என்பதற்கு எல்லாம் ஒடுங்கி மீண்டும் வெளிப்படுவதற்குரிய இடம் என்பது பொருளாகும். லிங்கத்தின் அடிப்பாகம் நாற்கோணமாய் இருக்கும், அது பிரம்ம பாகம். நடுப்பாகம் எட்டு கோணமாய் இருக்கும், அது ஆவுடை என்ற பீடத்தினுள் அமைந்திருக்கும். இது விஷ்ணு பாகமாகும். இதற்கு மேல் காணப்படும் பானம் நீண்ட வட்டமாய் இருக்கும். இதனை ருத்ரபாகம் என்பர். பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்ற மும்மூர்த்திகளின் உள்ளடக்கமே சிவலிங்கம் ஆகும். லிங்கம் நிஷ்கலம், சகல நிஷ்கலம், சகலம் என மூவகைப்படும். லிங்கம் பலவித பொருட்களால் அமைக்கப்படும். சைலஜம் கல்லால் செய்யப்படுவது, ரத்னஜம் மாணிக்கம், மரகதம் முதலியவற்றால் செய்யப்படுவது, லோகஜம் ஸ்வர்ணம், வெள்ளி முதலிய லோகங்களால் செய்யப்படுவது, சனிகம் அரிசி, மணல், கோமயம், விபூதி, சந்தனம் முதலியவற்றால் செய்யப்படுவது. சனிக லிங்கத்தை பூஜை முடிந்ததும் அழித்து விடுவதால் அது அப்பெயர் பெற்றது. சனம் சிறிது நேரம். லிங்கத்தை தெய்வீகம், திவ்யம், ஆருஷம், மானுஷம், ராட்சசம், பானம் என அவை உண்டான காரணத்தை கொண்டு ஆறு வகையாக கூறுவார். அரூபியாகிய இறைவன் ரூபா ரூபமாகி சிவலிங்க வடிவில் தோன்றி பின் மகேஸ்வரன் முதலிய ருத்ரமேனிகளை உற்பவிக்க காரணமாகின்றார். எனவேதான் இறைவனை லிங்க ரூபத்தில் சிவலிங்கமாக வழிபடுகிறோம். ராவணன் கூட சிவனை லங்கைக்கு அழைத்த போது சிவன் நான் ரூபமாக வருவதை விட ஆத்மலிங்கமாக வருவதே சிறந்தது என்று தன்னிடம் உள்ள ஆத்மலிங்கத்தை ராவணனிடம் கொடுத்தார். எனவே மும்மூர்த்திகளும் ஒரே நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டுமானால், தரிசிக்க வேண்டுமானால் சிவலிங்கத்தையே தரிசிக்க வேண்டியிருக்கும்.
ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गं निर्मलभाषितशोभितलिङ्गम् जन्मजदुःखविनाशकलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। देवमुनिप्रवरार्चितलिङ्गं कामदहनकरुणाकरलिङ्गम् रावणदर्पविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्।